எல்லாத்துக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி 27/8/2025 உண்டான டியர் கெஸ்ஸிங் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி கொடுத்துருந்த டியர் கெஸ்ஸிங்கோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். பாருங்கள், 26/8/2025 உண்டான டியர் கெஸ்ஸிங்கு. புக்கிங் தேவைப்படுறவங்க பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கோம் 83 83 9 89 68 683. இது புக்கிங்க்கு வந்து டியருக்கு உண்டான நம்பரு. கம்பல்சரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். 1 மணிக்கு ரிசல்ட்டு பாருங்கள். 616. போர்டில் 6ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. டைரக்ட் பாஸ் இல்லை, ஆனால் வந்து பாக்ஸில் 166 வந்திருக்கும். ஒன்று மட்டும் மிஸ்ஸிங்கு. அடுத்து 6 மணிக்கு பாருங்கள், 590 0 வந்து போர்டில் பாஸ் ஆகிருக்கு, ஒரு நம்பர் பாஸு. அதே மாதிரி பாருங்கள், ரிசல்ட் 833, போர்டில் 3 2 டைம் பாஸ் ஆகிருக்கு. ஏபி வந்து 2 டிஜிட்டில் பாஸ் ஆகிருக்கு. கம்பல்சரி ஒரு நல்ல வின்னிங்கு 8 மணிக்கு. நம்ம நாளைக்கு உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். 27/8/2025 உண்டான டியர் கெஸ்ஸிங்கு. 1 மணிக்கு பாருங்கள், 520 589 475 891 4 571. 2 டிஜிட் 79 97 15 51 64 46. சிங்கிளில் 7 1 3 4 7 1 3 4. சி போர்டு 1 7 கொடுத்துருக்கோம். அடுத்து 6 மணிக்கு பாருங்கள், 690 645 618 933 695. இது அப்படியே 3 டிஜிட் பாக்ஸு. 2 டிஜிட்டில் 88 87 12 21 82 28. சிங்கிள் நம்பர் ஆல் போர்டில் 6183 6183. சி போர்டு 17 கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 8 மணிக்கு பாருங்கள், 3 டிஜிட் 717 0 28 601 219 527. 2 டிஜிட்டில் 66 65 61 16 41 14. சிங்கிள் நம்பரில் 9621 9621. சி போர்டு 17 கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கம்பல்சரி ஒரு வின்னிங் கிடைக்கும். பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, புக்கிங்க்கு இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுப்போம். நம்மக்கிட்ட ஒரு டைம் பிஸ்னஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வெல்கமாக அமையும். எல்லாமே இறைவனோட செயல், கண்டிப்பாக இறைவன் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. ரொம்ப நன்றி, thank you.